திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே அக்காவை தொடர்ந்து அடித்து துன்புறுத்தி வந்த மாமனை இரும்பு ராடால் அடித்து கொன்ற மைத்துனன் மற்றும் உடந்தையாக இருந்த நண்பர் கைது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த வடமதுரை கிராமத்தைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளியான ஜெயபிரகாஷ். இவருக்கு சியாமளா என்ற மனைவியும் ஒரு மகனும் உள்ளனர். சியாமளா மாடுகளை மேய்த்து பால் வியாபாரம் செய்து வந்தார். அண்மை காலமாக ஜெயபிரகாஷ் சரிவர வேலைக்கு செல்லாமல் தமது மனைவியுடன் அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு செய்து தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த 4 நாட்களுக்கு முன் கணவன் மனைவிக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் ஜெயபிரகாஷ் தாக்கியதில் சியாமளாவிற்கு நெற்றியில் காயம் ஏற்பட்டு தையல் போடப்பட்டுள்ளது. இதனால் கோபித்துக் கொண்டு அருகிலுள்ள தமது மகனுடன் தாய் வீட்டிற்கு சியாமளா சென்று விட்டார். கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று மாலை நண்பர்களுடன் மது அருந்திய ஜெயபிரகாஷ் சிறிது நேரத்தில் ரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளார். இதனை கண்ட அக்கம்பக்கத்தினர் பெரியபாளையம் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். இந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பெரியபாளையம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் இரும்பு ராடால் தலையில் தாக்கியதில் ஜெயபிரகாஷ் ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தது தெரியவந்தது. இதனையடுத்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் ஜெயபிரகாஷின் மைத்துனர் அருள் என்பவருடன் மது அருந்தியது தெரியவந்தது. இதனையடுத்து அருணை காவல்துறையினர் கைது செய்தனர். தமது அக்காவை அடித்ததால் ஆத்திரமடைந்த மாமாவை பழிவாங்கி அடிக்க வேண்டும் என்பதால் தமது நண்பனுடன் சென்று மது ஊற்றி கொடுத்து போதையில் இருந்தபோது அருகில் இருந்த இரும்பு ராடால் அடித்ததில் மாமா ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து மைத்துனன் அருள் மற்றும் அவரது நண்பர் முனியாண்டி ஆகிய இருவரையும் பெரியபாளையம் காவல்துறையினர் கைது செய்து ஊத்துக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். சொந்த மாமாவை இரும்பு ராடால் தாக்கி கொலை செய்த வழக்கில் மைத்துனன் மற்றும் அவரது நண்பர் இருவரும் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரியபாளையம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.